சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற வேண்டும் என்று பிரேமலதாவிடம் மாவட்ட செயலாளர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தங்களை தயார்படுத்தி வரும் நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் கருத்தில் கொண்டு அதிமுகவுடன் கூட்டணி வைக்குமாறு தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் வலியுறுத்தியதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. தொகுதி பங்கீட்டில் எந்த சமரசமும் இல்லாமல் தேமுதிகவுக்கு தேவையானதை கேட்டுப்பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைந்திருக்கிறார். லட்சுமணன், தேமுதிக மாவட்ட செயலாளர்களின் கோரிக்கை தேமுதிக தலைமையிடம் என்ன வைக்கிறார்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ஜா. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சியுமே இந்த தேர்தல் பணிகளை தொடங்கி செயல்பட்டு வரும் நிலையில் குறிப்பாக தேமுதிக மட்டும் இந்த தேர்தல் பணிகளை தற்போதுதான் தொடங்கியுள்ளது. குறிப்பாக இன்று காலை பதினோரு மணி அளவில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் தேமுதிக அந்த மாவட்ட கூட்டமானது பதினோரு மணி அளவில் தொடங்கி கடந்த இரண்டு மணி நேரமாக தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தற்போது கலந்து கொண்டு அவர்களுடைய விருப்பத்தை தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த இரண்டு மணி நேரத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற வேண்டும் எனவும் பெரும்பாலான மாவட்ட செயலாளர் பிரேமலதாவிடம் முறையீடு செய்துள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் நாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதிமுகவிடம் செல்வது நமக்கு நல்லது என்றும் தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் தொகுதி பங்கீட்டில் எந்த சமரசமும் இல்லாமல் நமக்கு தேவையான கேட்டு பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தலானது தற்போது இங்கே பெறப்பட்டிருக்கிறது. நம்முடைய விருப்பத்தை வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு கட்சியின் நாம் எந்த கூட்டணி வைப்பதோ அந்த கூட்டணியில் தான் நம் கூட்டணி வைப்பது நல்லது என்றும் தொடர்ந்து இந்த மாவட்ட செயலாளர்களின் கருத்தானது தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் தற்போது தங்களுக்கான விருப்பத்தை தொடர்ந்து ஒரு கடிதத்தின் மூலம் தற்போது வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களிடம் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனித்தனியாக அறையில் அந்த கருத்துக்களை தொடர்ந்து கேட்டு வருகிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொருடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த கருத்துக்களையும் தற்போது கேட்டறிந்து வருகின்றார். இது முன்னிட்டு அதாவது இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற பிறகு தொடர்ந்து ஒவ்வொருவராக தனி தனித்தனியாக அவர்களிடம் ஆலோசனையானது தொடர்ந்து பெறப்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.